அப்ப நம்பிக்கை இல்லாம நீ நியாயம் பேசிட்டு இருக்க கூடாது.
நாற்பதாயிரம் எங்கிட்ட போகுது?
நான் சொல்றேன்ல அதுல இருக்கும்னு. என்ன தெரியுமா
என்னது கள்ளி செடியாட்டுக்குது?
இது அப்படிதான். இதை வாங்கி வளர்த்தணும்னா இப்போ ஒரு ஒரே ஒரு பொண்டாட்டி இருக்குதே, இன்னொரு பொண்டாட்டி இருந்தா நல்லா இருக்குமே நினைப்பாங்கல்ல.
ஆ ஆமா.
இது வாங்கி வளர்த்தணும், இன்னொரு கல்யாணம் ஆயிரும். நான் சொல்றதெல்லாம் நீ கேட்கறவர் நாளையில இருந்து வா.
எல் இப்பவே நான் நீங்க சொல்றதெல்லாம் நான் சொல்றதெல்லாம் உங்களை கேட்க வைக்கிற பாக்குறீங்களா? கை காலை உடச்சு அந்த செடி பண்ற வேலையை நான் இப்ப பண்றேன்.
தேவையெல்லாம் பண்ணிட்டு இருக்கா காயத்ரி.
ரெண்டு கை காலை முறிச்சு குட்டியான ஆட்டோ வர சொல்லி போட்டு போயிட்டே இருப்பேன். நில்லுங்க நில்லுங்க. இவர் அடிச்சா எனக்கு தான் கை வலிக்குது.
உனக்கு கை வலிக்கு வலிக்காம இருக்கும். அப்படியே ஏற்றி ஒரே தேத்துன்னு வச்சுக்கோ.
வசியம் பண்றது
இது இதை வந்து வளர்த்துன்னு வச்சுக்குவ, நிறைய லவ்வர்ஸ் கிடைப்பாங்களாம்.
தொடங்கொப்பம் அவனே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நர்சரி ஹோமில் தான். இங்கே பாருங்க, இது நர்சரி ஹோம் நேமு. இது வந்து கான்டாக்ட் நம்பரு. இது வந்து செங்கப்பள்ளிலேருந்து ஈரோடு போகிற வழியில் இருக்குது. இங்கே வந்து எல்லா விதமான செடிகளும் இருக்குது. மருத்துவ குணமுள்ள செடி, வீட்டில் வளர்த்துறக்கு எல்லாமே அழகுக்கு எல்லாத்துக்குமே இருக்குது. காயத்ரி வந்து எலுமிச்சம்பழ செடி வாங்கி தர சொன்னால், அந்த குட்டையிலேயே வந்து காய் பிடிக்கும்லங்க, அந்த செடி கேட்டிருந்தா. இதை வச்சு ஒரு பிளான் பண்ண, சரி ஒரு ப்ராங்க் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ப்ராங்க்கு வந்து இங்கே கேமரா மாட்டி வச்சுட்டு காயத்ரி கூப்பிட்டு வந்துடுவோம். எப்படி ப்ராங்க் வருது அப்படின்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம்.
A few minutes later.
இந்த செடி பாருக்கா, மாமா மண்டை மாதிரி இருக்கு.
பார்த்தையா வேலையை என்னை ஓட்டுறீங்க
என்னை மட்டும் ஓட்டும் போது அதானே. இங்க பாரு பாப்பா, இது சிவப்பு கலர்ல பின்னாடி, இது வயலட் கலர்ல, இது பின்னாடி சிவப்பு.
காயத்ரி.
மாமா
இதுதான் காயத்ரி நீ பார்க்க வந்ததுலே முக்கியமான இதே இதுதான்.
எதுமா?
இந்த செக்ஷன் தான்.
ஆஹா
இந்த செக்ஷன் தான் உன்னை வந்து நீ பார்க்க வந்ததுலையே ரொம்ப முக்கியமானது. இப்போ என்னன்னு சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வா, இப்படி வா.
இந்த பக்கமா?
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து ஒரு பவுன், ஒரு வேருக்குள்ள வேர்ல வந்து ஒரு பவுன் தங்க காசு வரும்.
ஒரு பவுன் தங்க காசா?
ஆமா.
கம்மு இருங்க, விளையாட்டு பண்ணி போய் சொல்லிட்டு.
ஏ
செடியில எப்படியா தங்கம் வருமா?
செடியில தங்கம் வருமாவா? இந்த செல்லை கையில புடி, நான் சொல்றேன் பாரு. இப்போ புடிங்க காட்டுமா? இந்த இந்த வேற புடிங்க காட்டுமா? அதுல வே அதுல வந்து உனக்கு தங்கம் இருந்துச்சு என்ன பண்ற?
தங்கம் எப்படிங்க செடிக்குள்ள இருக்கும்?
இப்ப நான் புடிங்க காட்டுறேன், அதுல ஒரு பவுன் காசு இருந்து என்ன பண்ற சொல்லு?
இருந்துட்டு என்ன பண்றேன்னா, சரி முதல்ல புடுங்குங்க. நீங்க என்ன சொன்னீங்கனாலும் நான் கேக்குறேன்.
அது புடிங்க காட்டிடுவேன். ஆனா இங்க பில்லு வந்து நாற்பதாயிரம் ரூபா கட்டணும்.
நாற்பதாயிரமா?
கட்டிடுறியா?
ஏங்க நீங்களே யோசனை பண்ணி பாருங்க.
நான் இப்ப இதுல இருந்து ஒரு பவுன் எடுத்து தந்துடுறேனப்பா. அது எவ்வளோ இப்போ ஒரு பவுன் இப்போ எவ்வளோ? நாற்பத்தி நாலாயிரமா?
ஆமா,
நாலாயிரம் உனக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி நாற்பதாயிரம் ரூபா இங்கே நீ கட்டுற மாதிரி இருந்தா சொல்லு, இப்போ நான் புடிங்க காட்டுறேன்.
அப்ப நம்பிக்கை இல்லாம நீ நியாயம் பேசிட்டு இருக்க கூடாது.
நாற்பதாயிரம் எங்கிட்ட போ
நான் சொல்றேன்ல அதுல இருக்கும்னு.
நம்பாம இல்லைங்க.
நீ நம்புறேன்னு சொல்லு, இல்லைன்னா நான் இப்ப புடிங்கி காட்டுறேன்.
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கறேன் இருங்க. இந்த மாதிரி செடி வச்சு அதுல ஒரு பவுன் தங்கம் வருதுன்னா இந்நேரம் மக்கள் இத்தனை பேர் வாங்காம வந்துப்பாங்க. இங்க செடி ஆஹ்
அந்த நியாயமெல்லாம் நீ பேசாத. நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க, வேற யாருக்கும் இந்த விஷயம் தெரியாது சரியா? எனக்கு மட்டும்தான் இந்த விஷயம் தெரியும். இப்ப நான் இது வந்து புடிங்கி காட்டுறேன், அதுல ஒரு பவுன் எடுத்து தந்துட்டுனா நீ நாற்பதாயிரம் கொடுத்துடுறியா? அதுக்கு மட்டும் பேச்சு.
நாற்பதாயிரம் இருந்தா தானே கொடுக்கறதுக்கு. உங்ககிட்ட நான் நாற்பதாயிரம் தான் சவால் கட்டிடுவேன்ல.
அப்புறம் இல்லைல இல்லைல அப்ப வாயை மூட்டுரு.
இல்ல நான் சொல்றது ஆஹ்
செடி செடி எவ்வளவு தெரியும் மோலு? இந்த செடி விலை எவ்வளவு தெரியும் மோலு?
எவ்வளவு?
ஒரு கோடி ரூபா. ஒரு கோடி.
ஒரு கோடியா?
அப்புறம் ஒரு கோடி இல்லாம அப்புறம் வெங்காயமா? ஒரு கோடி இந்த செடி. சும்மா தேவையெல்லாம் பேசிட்டுக்காது.
ஓ, இந்த மாதிரி எல்லாம் இருக்குதா?
இங்க பாரு, இங்க பாரு,
நர்சரிக்கு வந்தாதான் தெரியுது.
இந்த செடி எதுக்கு தெரியும்? செடி வளர்த்தணும்னா பிடிக்காத கணவன், இப்போ கணவன் மனைவிக்குள்ள இருப்பாங்க, சண்டை போட்டு யாரா இது என்னடா இவ தொல்லையை தாங்க முடியல, எப்படி பிரிஞ்சு தொலைஞ்சா கூட சந்தோஷமா இருக்குமே அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க.
ஆ ஆ
அவங்கள மாதிரி ஆளுகதி வாங்கி வளைச்சோம்னா அடுத்த நாளே டைவர்ஸ் ரெண்டு பேர்த்துக்கும்.
ஆ
அப்ப நீங்க அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கீங்க இல்லையா?
அதனாலதான் கூப்பிட்டு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருக்கிறீங்க. வைங்க, இந்த செடி எடுக்கவே எடுக்காதீங்க, வைங்க.
இரு இரு, இங்கே நில்லு,
நான் வேணா தூக்கிட்டு போறேன்.
இங்கே ஆ அபூர்வமானதா?
இங்கே நில்லு, இன்னொரு செடி கொண்டாரம் பாரு, அதை விட அது அபூர்வமான செடி.
இலவ ரூபா எப்படி ஓட்ட ஓட்டை சூப்பரா இருக்குதுன்னு. ஆ பாப்பா, இந்த இலை வரும்
அதான் அந்த செடியை பாருக்கா. ஓ, அதை என்ன சொல்ல போறாரு?
இருக்கு.
இங்க வா.
சொல்லுங்க, இந்த பக்கம் போறதா?
இது என்ன தெரியுமா?
இது என்னது?
இது என்ன தெரியுமா?
என்னது கள்ளி செடியாட்டுக்குது?
இது அப்படிதான். இதை வாங்கி வளர்த்தணும்னா இப்போ ஒரு ஒரே ஒரு பொண்டாட்டி இருக்குதே, இன்னொரு பொண்டாட்டி இருந்தா நல்லா இருக்குமே நினைப்பாங்கல்ல, இது வாங்கி வளர்த்தணும் இன்னொரு கல்யாணம் ஆயிரும்.
ஆ ஆமா, எல்லாம் அந்த பொண்டாட்டி இதுலயே இருக்கிறாரு அவரு.
ஏய் தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காது.
ஆ நான் தேவலாம் பேசுறேன்னா நீங்க தேவலாம் பேசுறீங்க.
இந்த செடி இது வந்து இது இது மட்டும் எனக்கு வாங்கி கொடுத்து எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்.
இதையெல்லாம் எதுக்கு இப்ப தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க நீங்க?
ஆமா.
எழுபத்தஞ்சாயிரம் போட்டா அது இதை வாங்கி தர்றது.
எழுபத்தஞ்சாயிரம்.
அதான் தொட்டி இருந்தா எடு, தொட்டி இருந்தா காலி தொட்டி இருந்தா எடுவாப்பா.
அதான் இங்க ஒண்ணு இருக்கு பாரு.
இதுக்கு தூக்கு.
டேய் தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காத.
என்ன என்ன அந்த பொண்டாட்டி வச்சு இன்னொரு இது ஆ ஐயோ ஒருத்தி கை கொண்டு
பாத்தியா
கொழுப்பு எடுத்துருங்க, முள்ளு குத்திருச்சு.
குத்துட்டு
எங்க?
ஃப்ராடு நீங்க. ஏங்க என்னை வந்துட்டு நீங்க ஏதோ ஐடியாவோட தான் கூப்பிட்டு வந்திருக்கிறீங்க என்ன?
ஷோ.
வாங்க இங்க உங்களை பேசிக்கிறேன். ஆ
வரமாட்டேங்குது.
அட கொழுப்பு எடுத்த வர.
இங்க வேற இந்த செடி என்ன தெரியுமா?
இது என்னது?
இதை வந்து வாங்கி வளர்த்துன்னு வச்சுக்குவ, நான் எது சொன்னாலும் நீ கேட்க மாட்டேங்கிறீங்களோ.
ஆ ஆமா.
இதை வாங்கி வச்சேன்னு வச்சுக்கோ, நான் என்ன சொன்னாலும் நீ கேட்ப.
ஓ அப்படி. அப்ப நீங்க
இது வந்து வசிய செடி. இது வந்து நான் வீட்டுல கொண்டு போய் வைக்கும்போது வச்சு தண்ணி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என் கையில தண்ணி ஊற்றும் போது காயத்ரி என் பேச்சு கேட்கணும், காயத்ரி என் பேச்சு கேட்கணும், காயத்ரி என் பேச்சு கேட்கணும்னு தண்ணி ஊற்றிட்டுனா நான் என்ன சொன்னாலும் நீ கேட்ப.
பாத்துக்க, எனக்கு எலுமிச்சம்பழ செடி வாங்கிட்டு வரக்கு இவர் கூப்பிட்டு வரல. நீங்க உங்களுக்கு சாதகமா எல்லாம் வாங்குற கூப்பிட்டு வந்திருக்கிறீங்க.
சரி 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 விடு, உங்கள்கிட்ட எதுக்கு இதெல்லாம் சொல்லிட்டு, நாம் வந்து எப்பவுமே ஓப்பனாக சொல்றது சொல்லி தொலைஞ்சிட்டு நான்.
ஆ
இது மட்டும் எனக்கு வாங்கி கொடுவா.
ஒண்ணு வாங்கி அந்த செடி கொண்டு வாங்க வைங்க. நீங்க ஒண்ணுமே வாங்க வேண்டாம், நடங்கலாமா?
ஆமா, இந்த செடி தான் எனக்கு வேணும்.
அடி என்ன அப்படி கழுத்து நெரிச்சு இங்கேயோ கொண்டுருவேன் பாத்துக்கோங்க. பாருங்க தொட்டி பெருசா இருக்குது, வச்சு அமுக்கிடுவேன். அப்புறம் ஒழு ஒழுக்கமா கொண்டு போய் வைங்க.
ஏய் இந்த செடி வாங்கணும்டி, இந்த செடியை கொண்டு போய் வளர்த்தல.
அதே இந்த செடி நான் நீங்க சொல்றதெல்லாம் கேட்கணுமே. நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுதான் இருக்கிறேன். நல்லா சொன்னா கேட்பேன்.
நாப்பத்தஞ்சாயிரம் ரூபா சும்மா இது இல்ல, நாப்பத்தஞ்சாயிரம் ரூபா இந்த செடி நான் வாங்கிக்கிறேன், நான் காசு கொடுத்துக்கிறேன்.
நாப்பத்தஞ்சாயிரம் ஓவாக்கு எங்க போ? நீங்க இந்த இடம் வாங்க கூடாது, கொண்டு போய் வைங்க.
இது வாங்கணும், இதுக்கு தான் நான் இதுக்கு ஏ இதுக்கு இந்த செடி பாக்குறத நான் இங்க வந்தனே, இந்த செடி வாங்குறத நான் வந்தேன்.
எங்க இருந்து எடுத்தீங்க? அப்ப எனக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு வரல
உனக்கெல்லாம் வாங்கி உனக்கு எதுக்கு வாங்கி தரணும்? நான் இதை வச்சு இது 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 மாதிரி இது
மாமா. நர்சரின்னு பாக்குறேன், இல்லாட்டி அவ்வளவுதான் உங்களைய.
இதுக்கு வந்து இட வசதி தேவையில்லை, எதுவும் தேவையில்லை, சும்மா டிவி மேல இப்படி வச்சு வளர்த்தோம்னா போதும். நீ சொல்றதெல்லாம் நான் சொல்றதெல்லாம் நீ கேட்கறவர் நாளையில இருந்து வா.
இப்பவே நான் நீங்க சொல்றதெல்லாம் நான் சொல்றதெல்லாம் உங்களை கேட்க வைக்கிற பாக்குறீங்களா? கை காலை உடச்சு அந்த செடி பண்ற வேலையை நான் இப்ப பண்றேன்.
தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கா காயத்ரி,
ரெண்டு கை காலை முறிச்சு குட்டியான ஆட்டோ வர சொல்லி போட்டு போயிட்டே இருப்பேன். நில்லுங்க நில்லுங்க ஃப்ராடு, ஓடாதீங்க, நில்லுங்க
தேவையில்லாம.
நில்லுங்க. புடி அவரைய கருமித்த சொல்லிட்டு உடம்ப வச்சுட்டு ஓட முடிய மாட்டேங்குது.
இங்க பாரு, இந்த செடி பாரு, இது அதுக்கு மேல ஒரு அபூர்வம்.
நீங்க எந்த புதுசா
இது என்ன இங்க என்ன என்ன அபூர்வமானது?
இது அபூர்வமான செடி. இது வந்து வளர்த்தணும்னு வச்சுக்குவ,
இதுல என்ன இருக்குது? இது எந்த பொண்டாட்டி?
சுத்திக்கிறீங்க எல்லாருமே நம்ம வச்சு கேட்பாங்க.
என்னங்க இந்த மாதிரி செடியை தூக்கி காமிச்சிட்டுக்கிறீங்க?
ஆமா சும்மா வளர்த்து என்ன பண்றது, காய் பழம் எல்லாம் அது கடையில வாங்கிக்கலாம். ஆனா இது இப்படி தக்காளி செடியெல்லாம் வளர்த்து தக்காளி உனக்கு தே உனக்கு என்ன தக்காளி செடி வாங்கத்தானே வந்த, போய் வாங்கிப்போ.
எனக்கு செடியே வேண்டாம். நீங்க இருக்கிற செடியெல்லாம் வச்சுட்டு ஒழுக்கமா அக்கட்டால வந்துருங்க. இந்த மாதிரி செடியெல்லாம் தூக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், அடிச்சு சாவடிச்சிருவேன். ஐயோ ஐயோ நின்னுங்க. ஏதோ பைப்பு உயர்ந்த எடு சாட்ட வராட்ட சொல்லுக்கணும்னு விட்டேன்னா சரியா போயிரு.
தேவையில்லாம பேசிட்டு காயத்ரி, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை.
வாங்க. ஐயோ கை, அம்மா, இவர் அடிச்சா எனக்கு தான் கை வலிக்குது.
உனக்கு கை வலிக்கு வலிக்காம இருக்கும், அப்படியே ஏற்றி ஒரு ஏதாவது தேத்துன்னு வச்சுக்கோ.
வலிக்குதா? வலிக்குதா? வலிக்கலையா?
வலிக்கல.
வலிக்காது. மனுஷ ஜென்மமா இருந்தா தானே வலிக்கிறக்கு. ஆ
சரி இப்ப என்ன வாங்கலான்ட்டு, இப்ப என்ன செடி வாங்கணும் உனக்கு?
எலுமிச்சை பழ செடி வாங்கலான்ட்டு வா சொன்னேன்ல
எலுமிச்சம்பழ செடியெல்லாம் வாங்கி தர முடியாது, மிளகா செடி தக்காளி செடி பத்து ரூபா தான் வாங்க வாங்கிக்க.
உங்களுக்கு. அப்ப அந்த செடி வாங்குறதுக்கு மட்டும் நல்லா இருந்ததோ? பொண்டாட்டி என்ன வசியம் பண்றது?
இது இதை வந்து வளர்த்துன்னு வச்சுக்குவ, நிறைய லவ்வர்ஸ் கிடைப்பாங்களாமா.
பொடங்கொப்பம் அவனே. நில்லுங்க நில்லுங்க.
ஏய்
இந்த மாதிரி இந்த மாதிரி ஏத்துனு வச்சுக்கோங்க. கையில அந்த பேக் வரப்படி இங்கேயே இவருக்கு இன்னைக்கு ஒரு வழி கட்டிட்டு வர மாதிரி. நில்லுங்க
நில்லுங்க.
நில்லுங்க.
ஆமா ஏய் தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காது காயத்ரி. சரி உனக்கு என்ன உனக்கு என்ன எலுமிச்சை செடி வேணுமா?
அததான் கேட்டேன். நீங்க கண்டது கடிதான் லவ்வர் லவ்வர் இருக்கிற ஒரு பொண்டாட்டி லவ்வர் நான் பார்த்தாதான்
அவ்வளோ
சப்பு சப்பு மூச்சு வேற வாங்குது.
இறக்கி விடுங்க.
பைத்தியக்காரி எது?
மனுஷன் அப்படியே டென்ஷன் ஏத்தி பாத்துறணும்.
சரி போய் உங்களுக்கு என்ன செடி வேணும் போய் பாருங்க போங்க. பூஜை உங்க உங்களுக்கு தேண்டி அந்த அந்த பக்கம் இருக்கு பாரு.
நீங்க இந்த இடத்த விட்டு எங்காவது எந்திரிச்சு அந்த பக்கம் இது போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். அப்புறம்
சரி நான் போல போ வந்தோம்ல அந்த வழியிலேயே இருக்கும் பாரு எலுமிச்சங்க செடி.
சரி.